பெரும்பொங்கல் என்பது தமிழர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது தை மாதம் ஜனவரி பதினான்காம் தேதி அல்லது பதினைந்தாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. பெரும்பொங்கல் ஒரு விவசாய பண்டிகை ஆகும். இது விவசாயிகளால் தங்கள் உழைப்பிற்கும் நிலத்திற்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக இருந்து வருகிறது. பெரும்பொங்கலின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. பழங்கால தமிழர்கள் விவசாயம் மற்றும் இயற்கை சக்திகளுடன் அதிக தொடர்பு கொண்டிருந்தவர்கள். அவை மழை, சூரியன், நிலம், நீர், காற்று போன்ற இயற்கை அம்சங்களால் கைவிடப்படுகின்றன. பெருப்பொங்கலின் முக்கிய அம்சங்கள். ஒன்று. உதிராயணம். இந்த நாள் சூரியன் மகாதேவியின் உதிராயண திசையில் நுழையும் நாளாகும். இது புதிய துவக்கம், வளம், நற்பண்பு மற்றும் பேரரசின் வன்முறையை குறிக்கின்றது. இரண்டாம் பொங்கல். பொங்கல் என்றால் தண்ணீர் மற்றும் பால் ஆகியவற்றை வேளாண்மை பயிர் அல்லது உழைப்பு மூலம் சேர்த்து உணவு தயாரிப்பது. இது இயற்கைக்கு நன்றி செலுத்தும் ஒரு வழியாக இருக்கிறது. இவ்வாறு பெரும்பொங்கல் என்பது ஒரு சங்கதியான பாரம்பரிய பண்டிகையாகும். இது விவசாயம் மற்றும் இயற்கை சக்திகளின் மீது வாழும் மனிதர்களின் நன்றி மற்றும் போதுமான வாழ்க்கை உறுதியாக இருக்குமான ஒரு நாளாக அமைந்துள்ளது.